வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai மோகன் என்கின்ற அப்துல்லா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவும் வெவ்வேறு விதமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட சொந்த பந்தங்களே என்னோட மண்ணையும் மனையும் அபகரிச்சுக்கிட்டு என்னை வீடு வீடா விரட்டுறாங்க. ஒரு நாளைக்கு சாப்பாடு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது. ஒரு நாளைக்கு இங்கே இருந்து நடந்து ஆலங்குடி போவேன், ஆலங்காடு போவேன், ஒரு முறை புஞ்சைக்கு போவேன், அடுத்தது ஓலையாமத்தூர் போவேன், அதுக்கு கொள்ளிடம் போவேன். இந்த உறவினர்கள் எல்லாருமே என்கிட்ட பணம் இருந்த வரைக்கும் அன்பா பேசினாங்க, பாசமா பேசினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப கேவலப்படுத்தினாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா எங்க அக்காவோட கல்யாணத்துல முதற்கொண்டு என்னை வந்து விரட்டி அடிச்சாங்க. ரெண்டு அக்காவுக்கும் ஒரே நாள்ல கல்யாணம். அந்த கல்யாணத்தை அன்னைக்கு என்னை வந்து கிட்ட நெருங்க விடல. ஏன், எதற்கு? ஏன்னா என்கிட்ட இருக்க சொத்து, என் பேர்ல இருக்க நிலம், நீரை வந்து அபகரிக்கிறதுக்கு எங்க தாய் மேல ஒரு பழிய சுமத்தி ஊரை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எங்களை வந்து அவ்வளவு பாடுபடுத்தினாங்க. இது யாருக்கும் தெரியாம போயிடக்கூடாதுங்க, தெரியணும். ஒரு மனிதன் தன்னோட தந்தையை இழந்துட்டா அந்த குடும்பம் எந்த நிலைக்கு ஆளாக்கப்படுதுங்கிறத வந்து நிறைய அனுபவிச்சிருப்பாங்க, நிறைய கேட்டிருப்பாங்க. ஆனா உங்க கூடவே பழகி உங்க கூடவே இருந்து ஒன்னா பிறந்து ஒன்னா வாழ்ந்து ஒன்னா படுத்து ஏந்திரிச்ச நண்பர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னோட வலி? எங்க கிராமத்திலே எங்களை மாதிரி வசதி வாய்ப்பா இருந்தவங்களே கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட என்னோட நிலை ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிப்பாங்க. என்னோட சித்தப்பன் பையனோட பேர் இருக்கும், என்னோட பெரியப்பன் பையனோட பேர் இருக்கும், ஏன் எங்க சின்னம்மா பையன் பெரியம்மா பையனோட பேர் இருக்கும், ஊரு நாட்டாம பஞ்சாயத்துன்னு அத்தனை பேர் இருக்கும். ஆனா என் அக்கா வீட்டு கல்யாணத்துல என்னோட பத்திரிக்கையில என்னோட பேரே போடலைங்க. அப்படிப்பட்டவன் தான் இன்னைக்கு உலக நாடுகளே பாராட்டுற அளவுக்கு பல புத்தகங்கள் எழுதியிருக்கேன், பல கவிதைகளை எழுதியிருக்கேன். ஒரு பத்து ஏக்கருக்கு சொந்தமான ஒரு மனுஷன் இறந்துட்டாரு. அவரோட குடும்பம் சின்ன பின்னமா ஆகி கிடக்கு. அந்த குடும்பத்துக்கு யாரோட உதவியும் கிடைக்கல. அப்ப சித்தப்பன் பெரியப்பன் சித்தப்பன் புள்ள பெரியப்பன் புள்ள மாமா மச்சான் நாட்டாமா அவங்க எல்லாம் ஒரு உதவி பண்ணமுல. அந்த உதவியை அவங்களால பண்ண முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க மண்ணை அவங்க பிடுங்கணும், உன் பேர்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும். அதுக்காக விரட்டப்பட்டோம். ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து பிச்சைக்காரனுக்கு யாரும் சொந்த பந்தமே கிடையாது, வாரிசே கிடையாது, நான் மட்டும்தான் வாரிசுன்னு ஒரு நிலத்தை வித்துட்டாங்க. அதை நான் போய் கேட்கிறேன். அங்க ஒரு நாலு பேர் என்னை அடிக்க பாயிறான். பஞ்சாயத்து நாற்பது பேர் ஒன்பது பேர் உள்ள பஞ்சாயத்து. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இவர் வரியே கட்டல, இவருக்கு எப்படி நியாயம் கேட்க முடியும்னு சொல்றாங்க. ஏன் நான் வீட்டு வரி கட்டிட்டு இருக்கேன், மண் வரி கட்டிட்டு இருக்கேன், நில வரி கட்டிட்டு இருக்கேன், ஊர் வரி கட்டிக்கலன்னா ஊர் வரி கட்டாத காரணம் என்ன? ஒன்றும் இல்லை, ஒரு குளத்துல மீன் பிடிக்கிறாங்க.
வருஷத்துக்கு நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ வரி. அந்த மீன் வரி கொடுத்து எங்கள் அம்மா வந்து மீன் வாங்குது. ஏன்னா பக்கத்து ஊரில் தான் எங்கள் அம்மா இருக்குது. ஏன்னா இவங்களால விரட்டப்பட்டதுனால. அந்த மீன் வாங்க வந்தப்ப ஒரு நாலு ஜிலேபி, ரெண்டு குறவு மீன் அது மாதிரி வச்சு போட்டாங்க. முப்பத்தி ரெண்டு வரி போட்டாங்க. எங்கள் அம்மா வந்து என் பேரை சொல்லி கூப்பிடும்போது எங்கள் அம்மா வந்து மீன் வாங்குது. இவ்வளோ யார் அங்கே வர சொன்னது, இவ்வளோதான் ஊரை விட்டு விரட்டியாச்சே அப்படின்னு கேட்ட நாட்டாம பஞ்சாயத்து இருக்காங்க இல்லைங்களா, இன்னைக்கு உயிரோட இல்லை. அதனால தான் நான் வரி கட்டுறது நிறுத்தினேன். அப்ப எந்த அளவுக்கு அங்க உள்ள மக்கள் இருக்காங்க பாருங்க. அன்னைக்கு ஐம்பது ரூபா நூறு ரூபா வரினாக்கா பெரிய வரி. அந்த வரியை நான் வந்து சென்னையில இருந்தா கூட அந்த வரியை வருஷம் வருஷம் கட்டி அந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணும் பார்க்கணுங்கிற ஆசைப்பட்டேன் இல்லைங்களா. என் தாய் வந்து மீனை வாங்க வரும்போது நீ அந்த கேள்வி கேட்டியே, அவன் இன்னைக்கு உயிரோட இருக்கானா? அந்த நாட்டாம பஞ்சாயத்துல பிள்ளைங்க இன்னைக்கு நான் தான் மகாராஜா, நான் தான் ராசா. என் வீட்டுல என் வீட்டு மாங்காயை எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட்டவங்க தான். என் வீட்டு தேங்காயை எடுத்து போயிட்டு பசி சாப்பிட்டவங்க தான். என் வீட்டு நெல்லை அள்ளிட்டு போயிட்டு திருடிட்டு போயிருக்காங்க. எங்க வீட்டுல நெல்லை அறுத்து கோட்டைன்னு சொல்லுவோம், கோட்டை கோட்டையா அப்படியே அடுக்கியிருக்கோம், குதிரை ஃபுல்லா அடுக்கியிருக்கோம். நெல்லை வந்து திருட்டுத்தனமா அள்ளிட்டு போவாங்க. இதை கண்ணால பார்த்திருக்கேன் சின்ன வயசுல. அப்படிப்பட்டவன் புள்ளைய நீ வந்து ஊரை விட்டு விரட்டி ஒதுக்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீ தப்பு பண்ண. அதனால அந்த எண்ணெய் வந்துச்சு. நான் அந்த நிலத்தை மூக்கிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த நூத்தம்பது குழி நிலத்தை நான் மூடுறதுக்கு என்னோட மாமா ஒருத்தங்க இருந்தாங்க அதே ஊர்ல. நிறைய நெருங்கிய உறவுகள்லாம் இருக்கு. எங்க அப்பாவுக்கு முதல் தாரம் கட்டிக்கிட்ட அவரோட அந்த அம்மாவோட பெரியம்மாவோட தம்பி குணசேகர்னு பேரு. அவர் தான் இன்னைக்கு எனக்கு நல்லது கட்டி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் மூலமா நான் பணம் சேர்த்து நூறுரூவா இரநூறுவா இப்படியெல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தொண்ணூத்தி ஒன்பதுல நான் அந்த நிலத்தை வந்து மூட்டிருக்கேன்னா நான் எப்படிப்பட்ட மனிதனா இருப்பேன்? அப்படிதான் எனக்கு துரோகம் பண்ணவங்களும், அப்படிதான் என்னை வந்து அந்த கிராமத்துல வாழ விடக்கூடாதுன்னு நினைச்சவங்களும் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. காரணம் என்னன்னா, திருட்டு மாங்காய் பறிக்கிறதுக்கு நான் வந்துட்டேன முடியாது. இன்னும் என்னோட நிலத்தை அபகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் சர்வேரை வச்சு இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி சர்வேர் வச்சு அளந்த ஒரு நிலக்கல்ல புடுங்கி போட்டாங்க. புடுங்கி போட்டு அங்க பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க. அங்க சாக்கடை தண்ணியை விடுறாங்க. இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? அதாவது இப்ப நம்ம ஒரு யூடியூப்பர் சவுக்கு சங்கர் வீட்டுல எப்படி பண்ணாங்க, இது வந்து இங்க நாகரிக உலகம் சென்னையில. ஆனா கிராமத்துல எப்படி இருக்கும் நீங்களே வச்சு பாருங்க. நான் அடுத்த வீட்டு சொத்துக்கு ஆசைப்பட்டதே கிடையாதுங்க. பன்னெண்டு வயசுல சென்னைக்கு வந்து இத்தனை வருஷமான சென்னையில வந்து பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட் எடுத்து நான் சென்னைக்கு தனி மனிதனா வந்து இன்னைக்கு ஒரு நூறு பேரை நான் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்கேன். இந்த உக்காந்துருக்கேன்ல, இந்த இடம் கூட என் மூலமா அறிமுகமாகி தான் அந்த ஓனர் எனக்கு பழக்கம். இது எவனுக்கும் தெரியாது, சொன்னா புரியாது. ஏன்னா பல மனிதர்களை சந்திச்சிருக்கேன்.
பல சாதனையாளர்களை சந்திச்சிருக்கேன், பல பேரை படிக்க வச்சிருக்கேன், பல பேருக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். திரைப்படையில துறையில வேலை செய்யும்போது பெட்போர்டுன்னு ஒரு வண்டி ஓடிக்கிட்டு இருந்தப்பெல்லாம் அந்த பெட்போர்டுக்கு ஒரு டிரைவர் இருப்பாரு, ஒரு கிளீனர் இருப்பாரு. அந்த கிளீனர்லாம் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவன் டிரைவிங் ஓட்ட ஆரம்பிச்சானா அவனை எடுத்துட்டு தான் வண்டி எங்கன்னா எடுத்துட்டு போவேன். ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்ட்டு பெட்போர்டு எடுத்துட்டு போவேன். அப்படி ஓட்டுட்டு ஆரம்பிச்சானா அவனோட போட்டோ வாங்கி அவனோட ரேஷன் கார்டை வர வச்சு அவனுக்கு லைசன்ஸ் எடுத்துவேன். உங்களால யாராவது ஒரு ஒரு உதவி நீங்க பண்ணிருக்கீங்களா? என்ன வேண்டான்னு சொல்றவங்களா, என்ன விரட்டணும்னு நினைச்சவங்களா? எத்தனை பேருக்கு மருத்துவமனை செலவு பண்ணிருக்கேன் தெரியுங்களா? எத்தனை பேரை என் வீட்டுல அழைச்சிட்டு வந்து வச்சிருந்து அவனுக்கு வேலை தேடி கொடுத்து வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் தெரியுங்களா? இப்ப நான் அதெல்லாம் வெறுத்துட்டேன். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, வரவெல்லாம் துரோகியா மாறும்போது, வரவெல்லாம் என் வீட்டுல இருந்துட்டு என் மண்ணை அனுபவிச்சுட்டு எனக்கு வந்து நீ துரோகம் பண்ணும்போது, அப்போ உன்னை எப்படி நான் வந்து நல்ல ஒண்ணு கொண்டாட முடியும்? உன்னை எப்படி அடுத்த நிலைக்கு உயர்த்த முடியும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. இந்த நிலம் என்கிற ஒரு தொடர் வந்து பல பேரோட முகத்திரையை கிழிக்கும். என்னோட சொந்தக்காரங்களோட முகத்திரையை கிழிக்கும். திரைப்படத்துறையில் நான் பெரிய ஜாம்பவான்னு சொல்லிட்டு இருக்கவங்களை கிழிக்கும். எங்க கிராமத்துல என்னை வீடு கட்ட விட முடியாத அளவுக்கு எனக்கு வந்து துரோகம் பண்றாங்களே. இது வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் வீடு கட்ட முடியல. என்னோட போராட்டம் ஓயாது. மண்ணுக்கு போற வரைக்கும் நான் மனிதனா வாழ்வேன். மண்ணுக்கு போற வரைக்கும் என் மண்ணுக்காக போராடுவேன். என்ன சொல்ல போனீங்கன்னா, நான் கட்சியில வந்து பயணிக்கிறது என்ன தெரியுங்களா? நான் ஒருத்தன் பட்ட கஷ்டம் என் ஒரு மண்ணுக்குள்ள என் நிலத்தை புடுங்கின மாதிரி இன்னைக்கு ஓராயிரம் மக்களோட நிலத்தை, இந்த தமிழக மக்களோட மனசை, தமிழக மக்களோட உரிமையை புடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த ஒரு தகவலை சொல்றதுக்காக தான் இந்த யூடியூப். தயவு செய்து சொல்றேன், நான் சொல்ற விஷயங்கள் உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனையோ வீடியோக்கள் பார்க்குறீங்க, எத்தனையோ தகவல்களை தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த அப்துல்லா மோகன் என்கின்ற அப்துல்லா அவன் முஸ்லீமா மாறுறதுக்கு காரணம் என்ன, அவன் முஸ்லீமா மாறி இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணும், உங்க நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து நண்பர்களை தள்ளி விட்டுறாங்க. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை மீண்டும் வளர்வதற்கு, மீண்டும் அதில் ஒரு ரூபா நான் சம்பாதிக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் கடுமையாக பேசியிருந்தா வழியில தான் பேசியிருப்பேன், தப்பா எடுத்துக்க வேணாம். யாருக்கும் நான் துரோகம் பண்ண மாட்டேன். நன்றியுடன் அப்துல்லா.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச.